அனைவருக்கும் வணக்கம். என்டி ரியல் எஸ்டேட் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. என் இனிய தமிழர்களே, வருங்கால விவசாய அன்பர்களே, இன்றைக்கி நாங்கள் பார்க்குற இடம் எங்கன்னா, ஆமாம் சார், உத்திரமேரூர் மானாம்பதி பக்கத்தில் இந்த சைட் இருக்குது சார். ஆமாம் சார், அருமையான சைட் சார். பாருங்கள், ரெட் சாயில் மண், மொத்தம் ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டு, வளமான கிணறு. ஆமாம் சார், பாருங்கள் மண் பாருங்கள், அருமையான மண். ஓகேங்களா? சாயிலு அதாவது இந்த கிணறு வந்து பார்த்தீங்கன்னா பத்து ஏக்கராக இருந்தால் கூட அந்த கிணறு தண்ணி பாயும். அது மாதிரி ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்கும் சார் அந்த கிணறு பார்க்கறதுக்கு. ஓகேங்களா? அருமையான கிணறு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நாலு வழிச்சாலையிலேருந்து கரெக்டாக ஒரு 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 கிலோமீட்டர் வரும். ஆமாம் சார், இப்போது அதாவது ஸ்டேட் ஹைவேலேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் சைட் வரும் சார். ஓகேங்களா? ஆனால் தார் ரோட்லேருந்து லேஅவுட் வழி தான் டிடிபி பிளாட்டு. ஓகேங்களா? அதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. முப்பது அடி ரோடு, மூணு ரோடும் போய் நிற்கிது ச வழிக்கெல்லாம் எந்த ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா இந்த லேஅவுட் போட்டு மித்த இடமும் வந்து இடத்துக்காருக்கு ஒருத்தம் விட்ட வழி அது. அதனால் அதெல்லாம் எதுவும் பிரச்சனை கிடையாது. பாருங்கள், சைட் அருமையாக இருக்கும். சர்வீஸ் இல்லை சார். ஓகேங்களா? பாருங்கள், நெல் பயிர் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. சர்வீஸ் இல்லை. ஓகேங்களா? ஆனால் அவங்க கிணத்துல தான் மோட்டர் போட்டு தான் இறைக்கிறாங்க, இருந்தாலும் சர்வீஸ் இல்லை. ஓகேங்களா? ஐடியா இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக சைட் விசிட் போகிறோம். அருமையாக வளமான மண், வளமான கிணறு. ஓகேங்களா? தாம்பரம் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு எழுபது கிலோமீட்டர் வரும் சார். செங்கல்பட்டு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் இருபத்தி மூணு கிலோமீட்டர் வரும் சார். சார், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னும் புது வீடியோ பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் எப்போ இடம் வாங்கணும்னு நினச்சாலும் டேரெக்டாக வாங்க, ஓனர் டு ஓனர் உட்காந்து பேசிக்கலாம்.